தமிழகத்தின் சுங்கச்சாவடி Tollgate கட்டணம் மறுபடியும் சத்த விழாவை இன்னைக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. எல்லோருக்கும் ஹாப்பி ஏப்ரல் ஃபூல்ஸ் டே. இந்த முட்டாள்கள் தினத்தன்று நாம் எவ்வளோ முட்டாளாக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் Tollgate கட்டணன்ற பேரில் நெடுஞ்சாலைகளில் எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க, எந்தெந்த Tollgate எக்ஸ்பைரி டேட்டை முடிஞ்சு நடந்துக்கிட்டு இருக்கு, இதுக்கு பின்னாடி எவ்வளோ முட்டாள்தனமாக நம்ம இத்தனை நாளாக இருந்துகிட்டு இருக்கிறோம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. India முழுக்க கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கிலோமீட்டருக்கு தேசிய நெடுஞ்சாலை இருக்கு. அங்கே Tollgate இருக்கு, கட்டணம் வசூலிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சற்றொப்ப 5500 கிலோமீட்டருக்கு வந்து தேசிய நெடுஞ்சாலை வந்து ஓடுது, அங்கேயும் Tollgate இருக்கு, கட்டணம் வசூலிக்கிறாங்க. கவர்மெண்ட்ல தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு கீழே இந்த தேசிய நெடுஞ்சாலைகள்லாம் வருது. அவங்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் அப்படின்னு ஒரு ஆணையத்தை வச்சு அந்த ஆணையம் என்ன பண்ணுது, பிரைவேட் கம்பெனிக்கு இந்த Tollgate-ஐ மெயின்டைன் பண்ணிக்கிற காசை வசூலிக்கிற அதிகாரத்தை கொடுத்துருக்கு. இப்போ இந்த பிரைவேட் கம்பெனி என்ன பண்றாங்க, எல்லா சுங்கச்சாவடியினுடைய கட்டணங்களையும் ஒரு குறிப்பிட்ட பீரியடு கேப்புக்கு நடுவில் ஏற்றிக்கிட்டே வராங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1992ல போடப்பட்ட தேசிய நெடுஞ்சாலைகள், 2008ல போடப்பட்ட தமிழ்நாட்டின் தேசிய நெடுஞ்சாலைகள், இது ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சுக்கிறாங்க. 92ல போடப்பட்ட தமிழ்நாட்டின் தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு இன்றிலிருந்து ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து Tollgate கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. 2008ல போடப்பட்ட தமிழ்நாட்டின் தேசிய நெடுஞ்சாலைகளுக்கு வர செப்டம்பர் மாசத்துல இருந்து Tollgate கட்டணத்தை ஏற்ற போறாங்க. எவ்வளோ ஏத்துறாங்க? தனிநபர் போயிட்டு வராங்கன்னா அப் டு 20 ரூபாய் வரைக்கும் அதை ஏத்துறாங்க. இந்த மந்த்லி பாஸ் போடுறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் அப் டு 400 ருபீஸ் வரைக்கும் ஏத்துறாங்க. இப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய ஜியாகிரபி நிலப்பரப்பின்படி அரசாங்கத்தினுடைய வழிகாட்டுதலின்படி மொத்தமே அதிகபட்சம் 16 Tollgate இருந்தா தமிழ்நாட்டுக்கு போதும். எவ்வளோ? வெறும் 16 Tollgate இருந்தா தமிழ்நாட்டுக்கு போதுமானது. ஆனா 49 Tollgate சுங்கச்சாவடிகளை வச்சு கட்டணத்தை இந்த பிரைவேட் கம்பெனிலாம் வசூலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னொரு கவர்மெண்ட் கைட்லைன் என்ன சொல்லுது? 15 ஆண்டுகள் தான் இந்த Tollgate வந்து இயங்கணும், கட்டணத்தை வசூலிக்கணும். 15 ஆண்டுகளுக்கு அப்புறமேட்டு அவங்க எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு, கடையை சாத்தணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 49 சுங்கச்சாவடிகளில் 30க்கும் அதிகமான சுங்கச்சாவடிகள் எக்ஸ்பைரி டேட்டை முடிஞ்ச பிறகு இயங்கி கொண்டிருக்கின்றன. ஏன்பா எக்ஸ்பைரி டேட்டை முடிஞ்சோன்னா அதை மூடணும், மூடலை, அதே ஃபர்ஸ்ட் தவறு. மூட வேண்டிய வயதில் மூடப்படாத அந்த எக்ஸ்பைரி டேட் முடிந்த Tollgate-க்கு கட்டணத்தையும் ஏற்றிக்கிட்டே போறாங்களே. இந்த இடத்தில் தான் உங்களை எல்லா அத்தனை பேருக்கும் நம்ம வந்து ஏப்ரல் ஃபுல்ஸ் டே சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இப்போ உலகம் முழுக்க இதை போன்ற Tollgate இயங்குது, டிஜிட்டலில் காசு எடுக்கிறாங்க, மெயின்டெனன்ஸ் இருக்குது, Tollgate-ங்கிறது ஒரு பிட் ஸ்டாப்பாக இருக்குது. இந்தியாக்குள்ளாரையும் அது வந்து வளர்ந்து வந்தது. ஆனால் வேற எங்கேயாவது குறிப்பிட்ட காலத்தின் பின்னரும் இப்படி Tollgate இயங்க முடியுமா?
இதை பத்தி எந்த அரசியல் கட்சி தலைவரும் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேசாம இருக்கக்கூடிய ஒரு டிராமாவை பார்க்க முடியுமா? ஒரு பாயிண்ட் ஏல இருந்து பாயிண்ட் பி வரைக்கும் ஒரு ரோடு போடுறதுக்கு ஒரு 50 கோடி செலவு பண்றாங்கன்னு வைங்களேன். இத்தகைய இந்த டோல்கேட்டாங்க அத்து மீறி வரம்புகை தாண்டி வயதை மீறி குறிப்பிட்ட காலத்திற்கு மேலும் இயக்குவதன் மூலமா 50 கோடி ரூபாய் போட்ட ரோட்டுக்கு 1500 கோடி ரூபாய் வசூல் பண்ணா அதுக்கு பேரு நிர்வாகமா பகல் கொள்ளையாங்க? இது யாருங்க கேட்கணும்? 49 Tollgate எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? முதல்ல இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்க. நத்தத்திலிருந்து மதுரைக்கு போற வழியில புதுசா ஒரு டோல்கேட்டு, அங்க வசூல் பண்ற தொகையெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை, எந்த நாட்டிலையும் எந்த மாநிலத்திலும் அவ்வளோ வசூலிப்பாங்களான்னு தெரியல. இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு வசூலிச்சுக்கிட்டே இருப்பாங்களான்னு தெரியல. இப்ப யாராவது இதை எதிர்த்து கேட்டா உடனடியாக அவங்க மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஆனா யாரு இதை கேட்கணும்? கேட்க வேண்டிய பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கட்சி வேறுபாடின்றி பார்லிமெண்ட்ல யாருமே இதை பத்தி பேசலையே. ஏன் எலெக்ஷன் டைம் இப்ப யாராவது பேசுங்களேன். சுங்கச்சாவடிகள் வந்து மொத்தமாக எடுக்கப்படும் 16 டோல்கேட் இருக்க வேண்டிய இடத்துல 49 Tollgate வச்சு இந்த கட்டணம்ன்ற பேர்ல கொள்ளடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்களே. சரி, எந்தெந்த இடத்துல இந்த Tollgate கட்டணம்லாம் உயருது அதை பார்த்துருவோம். மொத்தம் அரியலூர் மாவட்டத்தில் மணக்கெத்தி, திருச்சி மாவட்டத்தில் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டத்தில் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இனங்கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டத்தில் தென்னமாதேவி, இந்த இடங்கள்லாம் கட்டணம் இப்போ நான் படிச்சுட்டு இருக்கேன் பாருங்க, இந்த டைமே ஏறிடுச்சு. திண்டிவனம் டு ஆத்தூர், போகலூர், புதுக்கோட்டை மாவட்டம் பூதக்குடி, சென்னசமுத்திரம், சிட்டம்பட்டி, எட்டூர் வட்டம், கனியூர், கப்பலூர், கீழ்குப்பம், கிருஷ்ணகிரி, லம்பாலக்குடி, லட்சுமணப்பட்டி, மாத்தூர், நெல்லூர், நாங்குநேரி, ஸ்ரீபெரும்புத்தூர், பள்ளிகொண்டா, பரனூர், பட்டறை, பெரும்புதூர், புதுக்கோட்டை டு வாகைக்குளம், எஸ்பிபுரம், சாலைபுதூர், செண்பகம்பேட்டை, சூரப்பட்டு, திருப்பாச்சேத்தி, வானகரம், வாணியம்பாடி ஆகிய சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்ந்துள்ளது. இந்த பரனூர் Tollgate இருக்கு பாருங்க. இந்த பரனூர் டோல்கேட்டுக்கு எத்தனை வாட்டி தான் நீங்க கட்டணத்தை உயர்த்திக்கிட்டே போவீங்க? செங்கல்பட்டு டோல்கேட்டோடைய டேட்டு முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு? எத்தனை வாட்டி அதற்காக போராட்டம் நடத்தியாச்சு? இன்னும் அதை மூடாமல் இன்னும் நீங்கள் அந்த ரேட் ஏற்றிக்கிட்டே போறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? லாரி உரிமையாளர்கள் சங்கம் எத்தனை முறை இது சம்மந்தமாக வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ இந்த டோல்கேட்டை இவங்க ஏற்றிக்கிட்டே போகிறதால என்ன ஆகும்? சரக்கு லாரிகளினுடைய போக்குவரத்தினுடைய செலவு அதிகமாகும். அந்த லாரிகளில் என்ன வருது? தக்காளி, வெங்காயம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சாமானிய மக்களுக்கு தேவைப்படக்கூடிய மளிகை சாமான்கள், எல்லா பொருட்களின் விலையும் ஏறுவதற்கு, விலைவாசி விண்ணை முட்டுவதற்கு இந்த Tollgate கட்டணமும் மறைமுகமாக ஒரு காரணமாக இருப்பதை நாம மறக்கவே முடியாது. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, அவங்க வீடு எக்கத்தப்பா மாட்டிருக்கும், ECRல OMRல மாட்டிருக்கும். அப்போ ஒரு டோல்கேட்டை தாண்டி ஆஃபீஸ் போய் Tollgate தாண்டி ஆஃபீஸ் வரணும், அவங்களுக்கு மாதாந்திர பாஸ் கொடுத்துட்டாங்க. எதுக்கு? 15 நிமிஷம் ஆஃபீஸ் போயிட்டு 15 நிமிஷம் வீட்டுக்கு வர்றதுக்கு சுங்கச்சாவடி கட்டணம், சுங்க கட்டணம்.
இப்போ இவங்க என்ன ஆபீஸ் போறாங்களா, இல்ல சோழ தேசத்துல இருந்து அப்படியே காவிரி பூம்பட்டினம் போயிட்டு கிரேக்கத்திற்கு வந்து அவங்க பொருட்களை ஏற்றுமதி பண்றாங்களா? இது ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, இது ஒரு ரிபப்ளிக் கண்ட்ரி. இப்படிப்பட்ட சுதந்திர நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் அப்படியே புட்டு புட்டு பேசுறோம். கண்ணுக்கு தெரியாத கிருமியை பேசுறோம், கண்ணுக்கெட்டாத தூரத்தில் இருக்கிற நிலாக்கு சந்திராயன் போனதை பத்தி பேசுறோம். கண்ணு முன்னாடி இருக்கேப்பா டோல்கேட்டு, அந்த டேட்டு முடிஞ்ச பிறகு ஏன் திறந்திருக்கு, ஏன் யாருமே பேச மாட்டோம்? இதை பேச வேண்டிய மக்கள் பேசல, இவர்களுக்காக பேச வேண்டிய தலைவர்களுமே பேசல. அப்ப இன்றில் இருந்து மீண்டும் கிட்டத்தட்ட 20 டோல்கேட்டுடைய ரேட்டை ஏத்திட்டாங்க. செப்டம்பர்ல மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 29 Tollgate ரேட்டை ஏத்த போறாங்க. நீங்க Tollgate ரேட் ஏறி இருக்கு, அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய அந்த ஃபாஸ்டாக் பாஸ் இருக்கு பாருங்க, அதுல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். என்னென்ன அக்கௌண்ட் வச்சிருக்கிறீங்களோ, பேங்க் அக்கௌண்ட்டு, Tollgate கட்டணம், ஃபாஸ்டேக், செல்போனு எல்லாத்துலேயும் நீங்கள் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். ஆனால் நாம் ஓட்டு கொடுத்து அமிச்சோம் பாருங்க, அவங்க எதையுமே மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. நியாயம், நீதி, நேர்மை, மக்களுக்காக சேவை செய்வது, மக்களினுடைய சுமையை குறைப்பது, அந்த எந்த பேலன்ஸுமே அவங்க மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. நாம மட்டும் எல்லா அக்கௌண்ட்லேயும் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணணும். இப்போ ஃபாஸ்டேக்லேயும் நீங்கள் அக்கௌண்ட்டை பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. நீங்கள் உங்களுடைய சுங்கச்சாவடி அனுபவங்களை, இந்த ஏறி இருக்கக்கூடிய அந்த கட்டணத்தினுடைய அந்த கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த செய்தியை வாகன ஓட்டிகள், உங்களுடைய குடும்பத்தார், அன்பர்கள், நண்பர்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.